யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் வேலை திட்டத்தின் கீழ் தாளையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருநூற்று அறுபத்தாறு மில்லியன் டாலர்கள் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண மக்களுக்கு குடிநீர் தந்தமைக்கு அதிமேதகு கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி. Thank you very much to the Honorable President for providing drinking water to Jaffna.
That's the Iranamadu tank, sir.
Yeah.
So originally in two thousand five, based on the feasibility study, uh, we decided to take the water from here by augmenting the tank.
Yeah. Hmm. Yeah.
Then we augmented, but due to certain concern from the farmers because of the fear on sharing water.
Hmm. Hmm. Yeah. You are not doing Pooneryn town.
Pune sir, from Kilinochchi tank, they are feeding into Pune. This pipeline we deliver from Iranamadu.
From, from Iranamadu.
So this pipe we lay, tank also we lay.
How much, how much more can you raise Iranamadu tank?
Uh, now, sir, they raised up to two feet, sir. So it is almost, no, it's almost reaching the high flood level.
Can you raise?
So if you reach more, further it will, water will accumulate in the down upstream.
Yeah. Hmm.
So more flooding will happen, sir.
Yeah.
So you,
So why don't you plan for that?
so that's the intermittent uh, storage we can have and reach to the water here, sir.
No, no, you, you build up as much, much of water.
Yeah.
I have now decided we'll go ahead with River for Jaffna, which means all these areas you get water. So there is no shortage of water.
நான் இந்த தாளையடி மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். பலவிதமான சவால்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் மத்தியிலே இந்த மக்கள் எங்களுக்கு நூறு வீதமான ஆதரவை தந்திருந்தார்கள். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலே பல கிராமங்களின் மக்கள் இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த நேரத்திலே அந்த மக்கள் தங்களுடைய அர்ப்பணிப்புகளை மேற்கொண்டு பல தவட தடவை என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து தங்களது பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் கூறிய விடயங்களை நூறு வீதம் சாதகமாக பரி பரிசீலித்து மனமுவந்து இந்த பெரிய திட்டத்தை இந்த கிராமத்திலே நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் மீன்பிடி தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்ற போதும் பல சூழ்நிலைகள் அவர்களுக்கு சவாலாக இருக்கும் என்று பல பேர் அவர்களுக்கு அறிவுறுத்திய போதும் அவற்றையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு மனமுவந்து வந்த அந்த மக்களுக்கு இந்த நேரத்திலே இந்த மாகாணம் சார்பாக நான் தலைவணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்து கௌரவத்தோடு மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூறி இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஏனென்றால் கடந்த காலத்தில் இந்த திட்டங்களை பல சிரமங்களுக்கு மத்தியில், பல இடர்களுக்கு மத்தியில் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதில் அவரும் அவர் சார்ந்த குழுவினருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்ற அதே நேரத்தில் இங்கு முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்று வடமாகாண யாழ் மாவட்டத்தினுடைய கட்டளை தளபதி general Chandana Wickremesinghe, senior D I G Tilak Dhanapa Tilak Dhanapala, group captain Saminda Herath மற்றும் அரச உத்தியோகத்தர்களே, பொதுமக்களே, அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபோவான், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இந்த ஒரு இலங்கை மக்களினுடைய தாகங்களில் ஒன்றான பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைப்பதில் வரலாற்று வெற்றியை படிப்படியாக அடைந்து வருகின்றார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். இன்று வடபகுதி மக்களின் தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார். தமிழ் பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொண்ட தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தலும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டலும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதை எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த நீர் உற்பத்தி என்னுடைய உற்பத்தி செலவு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த உற்பத்தி செலவை குறைக்கின்ற திட்டங்களை அந்த திணைக்களம், அந்த நிறுவனம் கொண்டிருந்தாலும், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ஆலோசனை அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் அது வரையில் அந்த நீரினுடைய கட்டணத்தை குறைக்கின்ற திட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்ற வகையில் ஜனாதிபதி அவர்கள் அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றார். எங்களுடைய அரசு அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள் உடைய ஏனைய தாவ தா தாகங்களை பற்றி நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த தாகங்களையும் நிச்சயம் ஜனாதிபதி அவர்கள் வருங்காலத்தில் விரைவாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன். அந்த நம்பிக்கையை நான் உங்களிடம் வெளிப்படுத்தி அவரோடு நாங்கள் வருகின்ற காலங்களில் பயணிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, வருகின்ற சந்தர்ப்பங்களில் மத்தியில் அவர் ஆட்சி புரிகின்ற பொழுது மாநிலத்திலும் அவரோடு இணக்க அரசியலில் பயணிக்கின்றவர்களை பயணிக்கின்றவர்களோடும் எங்களுடைய மக்கள் பயணிப்பார்களாக இருந்தால் நாங்கள் விரைவில் இந்த பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அரசாங்கத்தோட அடிப்படை வேலையாக இருக்கணும். அதனால் அதில் செலவெல்லாம் பார்க்க முடியாது. அதே நேரத்தில் நான் நீண்ட நேரம் பேச வரப்போ உங்கள்கிட்ட சுருக்கமாக சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் வந்து இந்த நீர்வளங்கள் துறையை பொறுத்த வரைக்கும், நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக கிட்டத்தட்ட அறுபது சதவீதமான மக்களுக்கு நம்ம வந்து நீர் பைப் போன் ட்ரிங்கிங் வாட்டர் நீர் வழங்கிட்டு இருக்கோம், குடிநீர். ஆனால் இந்த அறுபது சதவீதத்தில் எங்கெல்லாம் நூறு சதவீதம் கவரேஜ்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரும்பான்மையினத்தை சார்ந்த இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி எல்லாமே இந்த அர்பன் சைடில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீர் அவங்களுக்கு வர இடத்த பார்த்தீங்கன்னா கிராமங்கள், தோட்டங்கள், அந்த மாதிரி பகுதிகள். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்க மக்களுக்கு தண்ணி கிடையாது. அதே மாதிரி தான் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட நாங்கள் பாரோ எடுக்கும்போது கிட்டத்தட்ட வெறுமனே அஞ்சு சதவீதமான மக்களுக்கு தான் குடிநீர் வசதி இருந்திருக்கு. இந்த டீசாலினேஷன் பிளான்ட் வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட நாற்பது சதவீதமான மக்களுக்கு குடிநீர் வசதி வழங்கப்படும். அதனால தான் நான் என் செயலாளர்கிட்டயும் நான் சொல்லிக்கிறேன் தாழ்மையாக, இதில் செலவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இரநூத்தி அறுபத்தி ஆறு மில்லியன் டாலராக இருந்தால் கூட அது கடைசியில் மக்களோட வரி பணம், அது திருப்பி உங்ககிட்ட தான் வருது. அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் உங்களுக்கு பதில் சொல்லணுமே தவிர நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நான் கடந்த வருஷம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த அமைச்சியை பார் எடுத்தேன். இந்த அமைச்சை நான் பார் எடுக்கும்போது அன்னைக்கு எனக்கு ஒப்படைச்ச அமைச்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறு மில்லியன் நஷ்டத்தை சம்பா நஷ்டத்தை பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட மூத்த அதிகாரிகள் சொன்ன விஷயம், உங்களால் இந்த அமைச்சு எடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா ஆயிரம் கனெக்ஷன் கூட கொடுக்க முடியாது, காசு இல்லை, இந்த அமைச்சு வந்து கூடிய சீக்கிரம் வங்குரோத் ஆயிரும். ஆனால் உண்மைக்கும் அது நம்மளோட செயலாளர் இவ் இவ்வளோ காலம் அமைச்சினூடாக வேலை செஞ்ச செயலாளர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி நீர்வழங்குத்துறையோட தவிசாளர் திரு நிஷாந்த் ரணதுங்கா அவர்களாக இருக்கட்டும், அவர் கடையில் இருந்த ஜிஎம் அனைவர்களுக்கும் நான் என்னோட நன்றி தெரிவிச்சாகணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு வருஷம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கனெக்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி எட்நூறு மில்லியன் நஷ்டம் ஒவ்வொரு மாதம். ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூறு மில்லியன் லாபத்தில் இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கோம். இதில் இதில் சில பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் வந்து லாபம் நஷ்டம் அது எங்கள் கவலை இல்லைன்னு. இங்கே இருக்க இளைஞர்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், நம்மளுக்கு கட்டாயம் அடிப்படை பொருளா பொருளாதார விழிப்புணர்வு வந்தாகணும். நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லாதனால மட்டும்தான் நாடு இந்த நிலைமைக்கு வந்துச்சே தவிர நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் கை நீட்டி இவர் தான் காரணம் அவர் தான் காரணம்னு சொல்ல முடியாது. நம்ம யாரையாச்சும் கை நீட்டி இந்த நாட்டு இப்படி ஆன நிலைமை காரணம்னு சொன்னால் கண்ணாடியை பார்த்து தான் நீட்டுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்மளுக்கு வந்து பொருளாதாரம், நம்ம வந்து இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபது லட்சம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு கோடி இருபது லட்சம் மக்கள் வாழ்கிறதுக்கு வெறுமனே நாலு லட்சம் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் தான் நம்மளுக்கு தேவை. ஆனால் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் கட்டுறது யார்? பென்ஷன் கட்டுறது யார்? இன்றைக்கி நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு வரணும்னு நினைக்கிறது யூனியன் ஆரம்பிக்கணும்னு தானே தவிர வேறு எந்த விஷயத்துக்கும் கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், இன்றைக்கி இருக்கிற நிலைமையில நம்மளோட இருக்கிற இருக்கிற உத்தியோகஸ்தர்களை அப்ஸ்கில்லிங், ரீஸ்கில்லிங், ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் இதில் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், அடிப்படை பொருளாதார விழிப்புணர்வு நம்மளுக்கு கட்டாயம் தேவைப்படும். இன்றைக்கி இந்த நீர்வளங்கள் துறையை வந்து ஒரு ஒரு வங்குரோத்தான நிலைமையிலேருந்து காப்பாற்றி மீட்டு எடுத்திருக்கோம். ஆனால் மீட்டு எடுத்தது பிரச்சனை இல்லை, அதே நிலப்பாட்டில் வச்சிருக்கணும். அப்படி வச்சிருந்தா மட்டும் மட்டும் மட்டும்தான் அது வளர்ச்சிக்கு சமம். இல்லாட்டி நம்ம திருப்பி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சந்தித்த நிலைமையை தான் சந்திக்க போகிறோம். ஆகவே நாங்கள் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குடிநீரின் கட்டணத்தை நாங்கள் அதிகரித்தோம். பத்து வருஷத்தில் முதல் தடவை கு குடிநீரோட கட்டணத்தை அதிகரித்தோம். அதிகரித்தோன்னே மக்கள் வந்து ஒரு குடும்பத்தில் சராசரி நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் லிட்டர் தண்ணி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இங்கே தாளையடியில் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்தில் வாழ்கிற மக்கள் ஒரு விஷயத்தை சிந்திச்சு பாருங்கள், இங்கே உங்களுக்கு குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லை. அங்கே குடிநீரை வச்சு நான் குளிப்பாட்டுறான், வெஹிக்கிளை கழுவுறான். இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சாகணும் நீர் என்ன அளவுக்கு அவமதிக்கப்படுதுன்னு. அதனால தான் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், இந்த இருபதாயிரம் லிட்டர்னு பாவிச்சிட்டு இருந்தாங்க ஒரு குடும்பத்தில் நாலு பேர்னா, நீர் கட்டணத்தை அதிகரிச்சோன்னே இருபதாயிரம் லிட்டர்னு பாவிச்சவங்க கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் பாவிக்க ஆரம்பித்தாங்க.
நீங்கள் வந்து கட்டாயம் குடிநீரை சேமிச்சாகணும். குடிநீரோட முக்கியத்துவம் என்னன்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாகணும். இதில் வந்து அரசியல் அதிலெல்லாம் இல்லை. இதில் வந்து ஏன்னா இதுலேயும் நிறைய நான் பார்த்துருக்கேன். என்னோட சிறிய அனுபவத்தில், இந்த கடந்த ஒரு வருஷம் அமைச்சராக இருந்த அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். இது எப்போவுமே வெளியே ஒரு மேடையில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் சொன்னால் தானே எல்லாருக்கும் தெரியும். முன்னாலெல்லாம் பிரச்சனைகள் வந்து எல்லைகள்னால தான் வந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் பிரச்சனைகள் வர காரணம் இந்த தண்ணி எனக்கு சொந்தம், தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது, அருகதையும் கிடையாது. ஆனால் தண்ணி எனக்கு சொந்தம்னு சொல்லி இன்றைக்கி நிறைய பேர் சண்டை போடுறாங்க. ஏன் இந்த இடத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்த ப்ராஜெக்ட் அறிவிக்கும் போது இங்கேயும் விவசாய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் கடைசியில் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த இடத்துலையும் விவசாய விவசாயத்துக்கு பாவிக்கிற தண்ணியை முழுமையாக இதுக்கு பாவிக்கணும், அது எங்களோட நோக்கம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கட்டாயம் இருக்குது. ஆனால் எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து பேசினா ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த அர்த்தத்தில் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். தண்ணியை சொந்த கொண்டாட யாருமே நினைக்கக்கூடாது. இங்கே தாளையடி மக்கள் அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏன்னா மண் ம தாளையடி மக்களை பொறுத்த வரைக்கும் என்னை மன்னிக்கணும், நான் நேரில் இது வரைக்கும் உங்களை சந்திச்சதில்லை, ஆனால் இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியும். எனக்கு இந்த ப்ராஜெக்ட் வரத்துக்கு பல்வேறு கிராமங்கள் கிட்ட கோரிக்கை விட்டிருந்தாங்க. ஆனால் யாருமே ஏற்றுக்கல. தாளையடி மக்கள் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தாளையடி மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரெண்டு கோரிக்கைகள் வச்சாங்க. இப்போ தேர்தல் சட்டம் இருக்கனால அதை பற்றி நான் பேச முடியாது. ஆனால் கட்டாயம் எங்கள் வார்த்தை கொடுக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பேர் வந்து ஜீவன் ஆறுமுகம் தொண்டமான். வார்த்தை கொடுத்தா கட்டாயம் காப்பாற்றுவேன். நீங்கள் வச்சிருக்க கோரிக்கையை எதிர்காலத்தில் கட்டாயம் நிறைவேற்றுவோம். இது கௌரவ அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் முன் வச்சிருந்த கோரிக்கை, ஜனாதிபதி அவர்களுக்கு. அண்ட்
තාලයිඩි ගමේ ඉල්ලීමක් කරලා තියෙනවා ග්‍රාම නිලධාරී කොට්ටාසයත් වෙනම දෙන්න කියලා. ඒක කරන්න කියලා මම ආණ්ඩුකාරතුමියට කියන්නට යනවා. මොකද මේ පවිත්‍රාගාරය ආරම්භ කිරීමෙන් යාපනයේ ජලයේ ප්‍රශ්නය බොහෝ දුරට විසඳෙනවා. මේ පවිත්‍රාගාරය නිසා විශාල ජල ප්‍රමාණයක් ලැබෙනවා. ඒ වගේම අනාගතයේදී බලාපොරොත්තු වෙන්නේ විශේෂයෙන්ම පළවෙනි ආරු ජලාශයත් ආරම්භ කරන්න. එතනින් විශේෂයෙන්ම පූර්ණරීන් ප්‍රදේශයට ජලය ලැබෙනවා. ඒ වගේම මම තීරණය කරලා තියෙනවා River for Jaffna යාපනයේට ගංගාවක් කියන වැඩසටහනටත් ආරම්භ කරන්න. මේ